தார் ரோடு ஃபேஸில், தார் ரோடு ஃபேஸ் மட்டும் 400 அடி, 400 அடி தார் ரோடு ஃபேஸில் 4 ஏக்கரா 95 சென்ட் அருமையான தோட்டம். இருந்து அத்தாணி பஸ் ஸ்டாப்ல இருந்து 3 கிலோமீட்டர் நேர் வடக்க ஒரு பங்களாவோட எல்லா வசதியோட தோட்டம் கொண்டு வந்திருக்கிறோம்.
30க்கு 40 கிணத்தை சுற்றியும் பழைய கருங்கல் செவுரு, 7.5 HP motor, 3 free service, 7.5 HP 3 free service, 4 bore. தோட்டம் ஃபுல்லாகவே கிளசருவு வடசருவு பூமி.
மொத்தமாக 3500 வாழைக்கும் சொட்டு நீர் ஃபுல்லாக, தோட்டம் ஃபுல்லாகவே சொட்டு நீர் ட்ரிப்ஸ் போட்டிருக்கிறாங்க.
500 சதுரடியில் வேலை செய்கிறவங்க தங்கிறதுக்கு ஒரு சாலை, கிணறுக்கு தனியாக மோட்டர் ரூமு, மாட்டு சாலை. இது விட ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா 2 BHK வீடு, புது வீடு. அத்தாணி பஸ் ஸ்டாப்ல இருந்து நேர் வடக்கா தார் ரோடு ஒரு 3 கிலோமீட்டர் வந்தால் போதும். 400 அடி ஃப்ரண்டேஜ் அந்தியூர்.